அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இது ரமதான் டே ஒன் அன்னைக்கு எடுத்த வீடியோங்க. காலையில் எப்போவுமே ஹஸ்பண்டுக்கு சமைப்பேன்ல, அதே மாதிரி எந்திரிச்சு சமைச்சேன். ஆனால் ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடியே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு வழக்கமாக சிம்பிளாக தான் செஞ்சேன். செஞ்சு நானுமே சஹர் பண்ணிவிட்டு, ஹஸ்பண்ட் நோம்பு இல்லைங்க, அவருக்கு பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் பண்ணி கொடுத்து அனுப்பிட்டேன். ஏன்னா பார்த்திங்கன்னா அன்றைக்கி சண்டே தான், அவர் கம்பெனி இருந்தது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு பர்மினி பர்மிஷன் கேட்டு வந்துடுறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு போனார். நான் வந்து பார்த்திங்கன்னா அவர் கிளம்பி போன பின்னாடி நம்மளுடைய நார்மல் வேலை இருக்கும்ல, அதையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. அன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா மூணு கிலோ அளவில் வெஜிடபிள் பிரியாணி பண்ணிவிட்டு தயிர் பச்சடி, சிம்பிளான லன்ச் மெனு தாங்க. இவ்வளோ குவான்டிட்டியில் நம்ம எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நோம்பாளிகள் வந்து ஈவினிங் டைமில் இஃப்தார் இஃப்தார் பண்ணுவாங்கள்ல, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மசூதிக்கு கொடுத்து அனுப்பலாம் அப்படின்ட்டு ஏதோ என்னால் முடிஞ்ச சின்னதாக கொடுக்குறேங்க. கடவுள் நம்மளுக்கு இன்னுமே பர்க்கத்தும் வருமானத்தையும் கொடுத்தாருன்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இன்னுமே நல்லா செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆமீன். அப்புறம் பார்த்திங்கன்னா என் கையால் தான் சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா மாமியார் நான் வந்து சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன். மாமியாரும் ஹஸ்பண்டும் ரெண்டு மணிக்கு வந்திருந்தாங்க. அப்படியே போயிட்டு மேலே மொ மாடியில் தான் பார்த்திங்கன்னா அடுப்பு வச்சு இந்த கல்லுலாம் வச்சு அடுப்பு செட் பண்ணி சமைக்க ஆரம்பித்தோங்க. உண்மையாலுமே சொன்னோன்னா சாப்பாடு சூப்பராக வந்திருந்தது. வெஜிடபிள் பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக வந்திருந்ததுங்க. சமைக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸும் புழிஞ்சி கொடுத்தாச்சும். நல்லா வெயிலில் செம்ம வெயிலுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நாலு மணி ஆயிடுச்சு. மாமியார் வந்து கிளம்பிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுடைய வேலை ஸ்டார்ட் ஆகுது. அப்புறமேட்டு கீழே இறக்கிட்டு வந்து பாத்திரத்தை வச்சுட்டோம், பிரியாணியை வச்சுட்டோம். வச்சுட்டு தயிர் பச்சடியுமே நல்லா கெட்டியாக ரெடி பண்ணிட்டேங்க. அது ஆறணும்ல, நாலு மணி ஆயிடுச்சு. நல்லா சாப்பாடு ஆறுனா தான் நம்ம கவரில் போடுறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக ஆற வச்சிட்டோம். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க, அஞ்சு மணி ஆயிடுச்சு. அப்போவும் பார்த்திங்கன்னா சாப்பாடு ஆறவே இல்லை. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஒரு மூணு பெரிய பாத்திரத்தில் மாற்றி மாற்றி வச்சோம். அப்புறம் ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு பார்த்திங்கன்னா கவரில் வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. நார்மலான கவரில் போடாமல் இந்த மாதிரி அலுமினியம் கவரில் வந்து நாங்கள் போட்டோங்க. அப்போ நம்மளுக்கு சுட சுட போடும்போதும் நல்ல ஸ்மெல்லாம் வராதில்ல, கொஞ்சம் டீசெண்டாக ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி தான் பேக் பண்ணியிருந்தோம். மொத்தம் ஐம்பது கவர் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆனால் முப்பது கவருக்கு தான் சாப்பாடு வந்திருந்தது. ஏதோ எங்களால் முடிஞ்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணு.